இந்த அரண்மனை ரூமை விட்டு வரவே மாட்டேங்கிறாருங்க. தொடக்கத்துல முதல்லையும் பாக்குறேன் அரண்மனை ரூம்ல தான் இருந்தாரு, இப்பயும் இங்கேதான் இருக்கிறாரு. ஆஹ்
ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருந்தா நாங்க என்னங்க பண்ண முடியும்?
இப்ப இப்ப எனக்கா வேலை பார்க்குறீங்க? உங்க மூஞ்சிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹ் கொடை இல்லப்பா, கொடை சரி பண்ண போய் ரிப்பேர் பண்ண போயிட்டு ஒரு கொடை வந்து அந்த சுவிட்ச் உடஞ்சு போச்சு. மழை ரொம்ப இன்னைக்கு காலையெல்லாம் சேச்சிக்கிட்ட கடை வாங்கி கொடை கொடுத்துட்டு இருக்கு பிரகதிக்கு.
அதாவது இங்க ஒரு குடை இருந்துச்சுங்க, நல்லா பூ போட்ட குடை.
ம்
அந்த குடையை தூக்கி கொண்டே எங்க பெரியவே அவங்க ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டாரு. அப்ப நம்ம
கொடுக்கல. நேத்து டிரைவிங் லைசன்ஸுக்கு போகும்போது மழை ஓட்டும் போது அவங்க அந்த பையனோட பேக்ல வச்சது மறந்துட்டு வந்துட்டான்.
ஆஹ் அதாவது நான் எப்போ ஒன்று நிறைய பேர் சொன்னீங்க, ஏக்கா உங்க மயன் டெய்லியுமா லைசன்ஸுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நேத்தோட முடிஞ்சுங்க, லைசன்ஸ் கிடைச்சிருச்சுங்க அவனுக்கு.
அதாவது நான் மாத்தி சொல்லிட்டேன், டிரைவிங் ஸ்கூலுக்கு போவான்னு சொல்றத வந்து லைசன்ஸுக்கு போறான் லைசன்ஸுக்கு போறான்னு சொல்லிட்டேங்க.
ஆமா. ஓ அப்படி.
நான் கொஞ்சம் வந்து டவக்கு டவக்குன்னு மாத்தி பேசிடுவேன். தென்ன வேணும்னு பேசல, அது அறியாம வந்துருது.
ஆமா ஆமா ஆமா. இந்த போன வீடியோக்கு பேசுன மாதிரிதான் போன வீடியோக்கு என்ன குக்கர்ல போட்டு வேக வைக்கணும்னு சொல்றதுக்கு பதிலா மிக்சியில போட்டு வேக வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்கிறீங்கல்ல.
ஆ மிக்சி ஜார் எல்லாத்தையும் மிக்சி ஜார் ஆ அப்படியே வாங்க, இருட்டுக்குள்ளே இருக்கீங்க.
அட இருமா, அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சுட்டு வர்றது இல்லையாமா?
அது என்னோட செண்டு.
ஏதோ ஒண்ணு யாரோட செண்டா இருந்தா என்ன தீந்துருச்சு.
ஏன் உங்க செண்டு தீந்துருச்சோ? ஆ சும்மா இல்லை மாப்பிள்ள,
வாங்கிரோம், நாங்களும் செண்டு வாங்குவோம்.
நீங்க கம்மியான விலைக்கு வாங்குங்க. நீங்க நல்ல ஆளுதான். நல்ல ஒரு டெய்லி சென்ட் அடிக்கிறாரு. சென்ட் அடிக்கலைன்னா பொழப்பு நாரிருங்கிற மாதிரி மேல நாரிரும் போல.
குளிக்கத்தான் மாட்டீங்களா, செண்டாச்சும் அடிச்சுக்கோமேன்னு.
ஆ ஒரே புகை மூட்டமா தெரியுதே, ஏன் போச்சா?
வேற என்ன? ஏன் அப்படி ஓடிரும் ஓடிரும்.
ஏதோ மின் மின்னல் அடிக்குது. ஆ இப்ப அந்த பக்கமும் புகை மூட்டமா தெரியும்.
இப்படி வாங்க.
Right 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 right.
ம்
அப்புறம் இங்கே உட்காருங்க. ஆ என்ன அண்ணனை பேச சொல்லிட்டு நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்களே என்னைக்க?
ஆனா ஆமா, இன்னைக்கு புதுசா முத்தே நீங்க என்ன செய்யறீங்கன்னா, இன்னைக்கு புதுசா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கைய கைய நீட்டினது மட்டும்தான் நான் சொன்னதெல்லாம் இவங்க சொல்லி இருக்கிறாங்க.
இல்ல யோசிக்கிறாங்க. டக்குன்னு ஒண்ணு ஒண்ணு பேச போனோம்னா அந்த இடத்துல நின்று டக்குன்னு சொல்லணும்.
என்னன்னு?
அதனால சொல்லாம இருந்தனால நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா?
ஓ ம்
யோசனையில இருந்தாங்க. அதே மாதிரி லாஸ்ட் அந்த ஃபினிஷிங்கை வந்து உங்களுக்கு முடிக்கல. நான் எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லணும்ல. இன்னைக்கு புதன்கிழமை என்னன்னு பாத்துட்டீங்க, வியாழக்கிழமை என்னங்கிறத நாளைக்கு பார்க்கணும்னு சொல்லணும்ல.
அப்படி சொன்னவங்க மாதிரி சொல்றதுல நேத்து என்ன அக்கா என்ன வீடியோவே வரவே இல்லை, என்னாச்சு என்னாச்சு அக்கா ஏதோ போனுக்கு என்னமோ ப்ராப்ளம் சொன்னாங்களே, என்னாச்சு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டுட்டாருங்க. போனுக்கு டிஸ்பிளே உடஞ்சு போச்சு, டிஸ்பிளே போச்சு. அந்த டிஸ்பிளே போய் மாத்திட்டு வந்துட்டேன்.
ஆ
கீழே விழுந்துருச்சு போனு. என்னமா ஏப்பமா இருக்கு.
கை தவறி, அதாவது டைனிங் டேபிள் மேல இருந்துச்சுங்க. துணியை வச்சு துடைக்கிறோம்னு சொல்லி போன் இருந்த மண்டையை பார்க்கல நானு.
அதாவது இப்படி இப்படி துணியை வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்படி வீசி தொடச்சாங்களா டப்புன்னு போய் விழுந்துருச்சு. அது டிஸ்பிளேயும் போச்சு, பேக்ல இருக்க அந்த அந்த இதுவும் போச்சு, சில்லும் போயிருச்சு. அதை மாத்திட்டு வர்றதுக்குள்ள மூவாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு.
நேத்து மூவாயிரத்தி சில்லற ரூபா தெண்டமா போகணும்னு இருந்திருக்கு, போய்விட்டது. அதுதான்.
அப்படி இல்ல, புது போனா அந்த போனு இல்லாட்டி சாந்தாவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா புது போன் வாங்கினாலே வேண்டாம்னு சொல்லிட்டு இதே போன் தான் எனக்கு வேணும்னு யூஸ் பண்ணிட்டாங்க.
அதனால
அதனால சரி எதுக்கு அதை கொடுத்துட்டு மாத்துவோம். பிரகதி நானும் தான் போயிருந்தோம். அப்ப சொன்ன பிறகு கொடுத்துட்டு மாத்துவோம்னு, வேண்டாம் இந்த போன் மாதிரி அம்மாவுக்கு வராதுடா, அந்த போனே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு என்ன ஆமா
ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வந்துருச்சுங்க.
ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது நேற்று மூவாயிரத்தி ஐநூறுரூவா விரைய செலவுன்னு இருந்திருக்கு.
கிளாஸ் அடக்கம் எல்லாமே மாத்திட்டு வந்துட்டோம்.
அதுதான் அப்படி ஆயிருக்கு. நம்ம தேத்திக்கணும் நம்மளை நம்மளே நம்மளோட அசால்ட்டுத்தனத்துக்காக நம்ம செஞ்ச ஒரு தவறை அதை வந்து நம்ம மனசை இப்படித்தான் தேத்திக்கணும்.
ம் எப்படி எப்படி?
என்னங்க, ஏ மூவாயிரத்தி ஐநூறுரூவா விரைய செலவு ஆகணும்னு இருந்திருக்கு, ஆயிருச்சு அப்படி.
ஆமா, இல்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபானாலும் போச்சே அப்படின்னு நினைச்சுக்கிற வேண்டியதான், வேற என்ன பண்றது அப்புறம் என்ன?
ஆமா, அப்படித்தான் நினச்சிக்கணும். இல்லைன்னா இங்க இருந்ததுக்கு பதிலாக நீங்க கீழே உட்காந்துருந்து, இல்லை கீழே உட்காந்துருந்து விழுந்தது உங்க மண்டையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏன்னா போனும் நமக்கு அத்தியாவசியம். ம்
யோசிக்க வேண்டிய விஷயத்தை
நாங்க அப்படி கீழே உட்கார மாட்டோம்ல. நீ எங்க நிக்கிறியோ உன்னை விட்டு ஒரு ரெண்டு அடி தள்ளிதாம நாங்க இருப்போம்.
யோசிக்க
எப்ப என்ன நடக்கும்னு எங்களால சொல்ல முடியாது.
நாங்க விடுறது இல்லைல. அடா, காந்தத்துக்கு பக்கத்துல இரும்பு வச்சா என்ன ஆகும்?
ம்
காந்தம் இருக்கிற இடத்த பார்த்து இரும்பு பசக்குன்னு வந்து ஒட்டிக்கிறோம். அதே மாதிரி வெள்ளைக்கட்டி இருக்கிற இடத்துல ஈ என்ன ஆகும்?
அல்ல ம்
என்னதே நீங்க காத்த வச்சு அடிச்சாலும் அது திருப்பி திரும்பி வந்து ஒட்டத்தையும் செய்யும். அந்த மாதிரி நான் உங்களை ஒட்டுவா பிசி அல்ல என்னக்கா?
ஓ என்னத்தையாச்சும் சொல்லணும் தெரியும். புது புது பேரா புது புது பேராத்தே வந்துகிட்டே இருக்குது.
ஆ ஆ அதாவது ஓ
காலைல சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. வியாபாரத்துக்கு போகல, வியாபாரம் சும்மாவே ரோட்ல போக முடியல. ரோட்ல வேற அந்த வீட்டுக்காரங்க டூ வீலர் வச்சுட்டு அங்கே வந்து மேல வந்துட்டு கொண்டு வந்து ரெண்டு ட்ரிப் கொண்டுட்டாங்க. உங்களுக்கு துரு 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 துருன்னு நட்டு வச்சாக்க நாளைக்கு காலையில நாக்கு நல்லா முளைச்சு போயிடும். அந்த மாதிரி கிடக்குது அந்த பக்கம் ஏரியாவில்.
ஆ அப்புறம் எல்லாரும் வேண்டிக்கங்க, நம்ம வீட்டு வேலை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அதனால போக முடியல வியாபாரத்துக்கு.
கடவுள் புண்ணியத்தில் சிறப்பாக அமையணுங்கிறத வேண்டிக்கங்க.
ஆமா, அன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு இங்கே ஆமாம்,
கரண்ட் நேத்தே வந்துருச்சுங்க. இன்னைக்கு வந்து மோட்டர் கிட்டலாம் வேலை பார்த்து நடத்திட்டு வானம் தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ரெடி ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே, சிறப்பாக தொடங்கட்டும்னு நினைச்சிட்டு எங்களுக்காக நீங்க எப்பவும் வேண்டுவீங்க, இருந்தாலும் பிரத்யேகமா கொஞ்சம் வேண்டிக்கங்க.
ஓகே, எல்லாரும் நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்க.
ஓகேங்களா?
ஓகேங்களா? சரி, திருப்பி வேற என்ன?
ம் ம் ம்
நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க.
இல்லை, இந்த கொடையை எடுத்துக்கிறேன். அந்த கொடையை தான் ரிப்பேர் பண்ணணும் நான்.
ஆ எடுங்க. உங்களை தானே காமிச்சு பேச சொன்னாங்க. பேசணும், இப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடக்கூடாது, பேசணும் நல்லா டக்கு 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 டக்குன்னு அஞ்சாறு கேள்விகளை.
ஆ சரி ஏமா, நான் இது வேண்டாம், இது எதுக்கு சொல்லிட்டு ஏதாவது வந்து நல்லா இல்லாம ஆகி போயிடும்.
என்னன்னு இல்லை, வாய் வரைக்கும் வந்துருச்சுல, சொல்லுங்களேன் பாப்பா.
இல்ல என்னமோ இல்ல செய்யறதான் செய்வேன்றா என்ன அர்த்தம்? நான் என்ன சொன்னேன்னா, இந்த புது குடை ஒண்ணு வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க நிதின் பிரகதிக்குன்னு. அப்ப நான் சொன்னேன், இந்த சுவிட்சை கொண்டே நன்னாக்கிடுவோம் முத்தே அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். நான் இந்த சுவிட்சை நன்னாக்குவோன்னு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க சொல்லியிருந்தீங்க, இன்னும் நன்னாக்க முடியல. அந்த சுவிட்சை நீங்க நன்னாக்கிட்டு வந்து தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு நான் தான் நான் எடுக்க போறேன்.
என் பேக்கோட ஹேண்ட் பேக்கோட இது அந்து போச்சு, வயர் அந்து போச்சு.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஆ
அவங்க ஆரம்பிச்சு வச்சுட்டோம்னா இவங்க நமக்கு வாட்டுக்கு ஏதாச்சும் வச்சுக்கிறதுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாளேன்று அதை அப்படியே முடிச்சுட்டு.
ஏக்கா நீ மாமா கிட்டே ஏப்பிக்கிற, நீனே போய் செஞ்சிட வேண்டியதானாக்கா, மாமாவை ஏக்கா துரத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பீங்க. பேகு ஹேண்ட் பேக் அந்த இதெல்லாம் நீங்கள் போய் தைக்கக்கூடாதாக்கான்னு கேட்பீங்க. வாஸ்தவமான பேச்சுதே. டவுனுக்கு நான் போகலையே, முத்து போகிறாங்களே, சரி அவங்களோட தைக்க போ தச்சுட்டு வரட்டுமேன்னு நினைப்பேன். ரெண்டாவது, நாங்கள் சாயந்தர நேரத்தில் போகும்போது கடைக்காரவங்க அடைச்சிடுறாங்க, அதனால பேக் எடுக்காதுன்னு அவரே சொல்லிடுவாருங்க. அதனால எடுக்கிறது இல்லை. ஓகேங்களா? மற்றபடி இல்லைன்னா தைக்கணும்னு நினச்சா தைச்சிடலாம். அப்புறம் எல்லாமே நீங்கள் நல்லா தப்பீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இது ஆ
இல்ல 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 தைக்கல தப்பாங்க, நல்லா தப்பீங்களான்னு கேட்காதீங்க, தப்பாங்க.
ஆ ஓட்ட உடச்சு
தப்பாக அதோட நிறுத்திக்கோமே, எதுக்கு தேவையில்லாம அடுத்த பேச்செல்லாம்.
ஓரளவு தைப்பேங்க, சூப்பரெல்லாம் தைக்க முடியாது. வெளியாளுகளுக்கு நான் தச்சு கொடுத்தது கிடையாது. எனக்கு இந்த கிழிஞ்சது, தையல் விட்டது அந்த மாதிரிலாம் தச்சுக்குவேன். ப்ளவுஸு தச்சுக்குவேன்.
இல்ல ரெண்டு நாளைக்கு இருக்கும் தச்சது. அவங்க இப்ப தச்சாங்கன்னா அந்த தையல் வந்து ரெண்டு நாளைக்கு பலமா இருக்கும் கண்டிப்பா.
அப்படி யாருமே தைக்க மாட்டாங்கன்னு தெரியும். எப்படி தையல் பழகணும்னாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நிற்கும், அதுக்கப்புறம் தான் கிளி. ஆனால் உங்களை மாதிரி அருமாவன கூணாவுக்கெல்லாம் ஒன்றுமே நிற்காது. அது டர டரன்னு கிழிஞ்சுக்கிட்டே போகும். அல்ல அப்படின்னு இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு ஸ்டெப்பு போடுறாங்க பிரகதி, அது என்னடா கிழிஞ்சிக்கிட்டு போகுது. நான் என்னங்க பண்ணட்டும்?
சரிம்மா சரிம்மா.
ஆ ஆ என்ன எந்திரிச்சிட்டிய?
என்னம்மா இவன் எந்திரிச்சிட்டேன்னா நான் என்னம்மா சொல்றது? கேஸ் உருண்டுகிட்டு உருண்டுகிட்டு நிக்குது. அதனாலதான் வாயு உளியை ஒன்று வாங்கிட்டு வந்தேன் நேத்து. இந்த வாயு உளியில ஒண்ணு போட, இதை போடவே முடியும்.
ஆ
முன்னால இனிப்பா செஞ்சாங்க வாய் உளிய, இப்ப என்னடான்னா காரமா செஞ்சு வச்சுட்டாங்க.
ஆ இனிப்பா இருக்குன்னு நீங்கள் முட்டாய் மாதிரி நினைச்ச நேரமெல்லாம் தின்னுக்கிட்டே இருந்தா.
முட்டாய் மாதிரி நினைச்சுக்கிட்டு நானும் பிரகதியெல்லாம் எடுத்து எடுத்து வாயில போட்டு இது திருத்தக்க இப்ப காரம் சூட மிட்டாய் மாதிரி
அதாவது வாயு உளிகை தயாரிக்கிற எல்லா உறவுகளுக்கும் சொல்லிக்கிறோம், கொஞ்சம் லைட்டாக இனிப்பா தயாரிங்க.
இனிப்பா தயாரிங்க.
பச்சை பிள்ளைங்க இறக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க.
உம் கொஞ்சம் இனிப்பா செய்யுங்க.
என்ன? ஆமாம், ரைட்டு.
ஆமா, ரொம்ப உள்ளே வந்தாச்சு, நீங்க உள்ளே வந்தாச்சு.
எப்படி பூதமா இருக்கேன், எப்படி சின்னதா இருக்கிறாரு பாருங்க.
இவளுக்கு இவளுக்கு இவ கவலை எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டே இருக்க. பூதம் பூதம்னு சொன்னா ஒரு ட்ரிப் சொன்னாதான் நாங்க நம்பிடுவோம்ல, விட வேண்டியதானே. சும்மா சும்மா ஏன் அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதேன். இந்த ஐப்ரோவை போய் எடுத்துட்டு ஆனா சோம்பேறியிலையும் சோம்பேறி சுப்பரிங்க சோம்பேறின்ற மாதிரி ஆயிப்போச்சு. பாக்கியுள்ள வேலையெல்லாம் ஒழுங்கா பாத்துறாங்க. இந்த ஐப்ரோ எடுத்துட்டு வந்துரு சந்தா, போய் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னா பைக்ல கொண்டு போய் மழை மழை பெய்யுதுங்க மழை பெய்யுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
அது வாடு வளர்ந்து தொங்குனாலும் விடுறது இல்ல. எரிச்சலா இருக்கு. இங்க இருந்து அவ்வளவு தூரம் போ, கொஞ்சம் தூரம் தான் எரிச்சல்.
பைக் இதுல போகாது இல்லாட்டி நானாச்சும் பைக்ல கூட்டி கொண்டாச்சும் விட்டுட்டு வந்துருவேன் நான்.
எப்பவுமே இவர்தான் கட்டாயப்படுத்தி என்னை இழுத்துட்டு போவாரு.
ஆமா,
நான் அடுத்த மாசம் போலாம் அடுத்த மாசம் போலான்னு சொல்லி தள்ளி போடத்தான் பார்ப்பேன். இவர் என்ன பண்ணுவாரு, இல்ல நீ வா, கன்றாவியா இருக்கு, வீடியோ எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கூட அப்படியா
அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கன்றாவியா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். வீடியோ எடுக்கிறோம்ல வாப்போ அப்படின்னு சொல்லுவேன் நான்.
அப்படியா வளர்ந்துருக்கு, அவ்வளவா வளரலன்னா கொஞ்சம் மாசம் போட்டோம், ஒரு மாசம் போட்டோம்.
ஒரு பத்து மாசம் கூட போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அல்ல என்ன என்ன
நீ ஜடையை போட்டுக்கோங்க சோக்குன்னு சொடக்கு சோக்குன்னு அப்படி ஆள விடுறேன்.
ஆமா,
ரைட். அப்புறம் காலையில ஒரு வீடியோல வாய் தவறி மிக்சின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு எத்தனை கமெண்ட், மிக்சின்னு சொல்லிட்டீங்க மிக்சின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி குக்கர் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா மிக்சின்னு சொல்லிட்டாங்க.
அதே அதாவது குக்கர்ல போட்டு வேக வைங்கன்னு சொல்றதுக்கு மிக்சின்னு சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, ஓகேங்களா?
ஆமா ஆமா ஆமா
திருத்திக்கங்க, எழுத்து பிழை ஆகிவிட்டது, சொல் பிழை, சொல் பிழை.
ஆமா, எழுத்து பிழையில சொல் பிழை ஆயிடுச்சு.
ஆஹ்
அது கீழே இருந்து மகாராஜா வேற போன் போட்டு, அண்ணே குக்கர்ல அண்ணே நீங்க சொன்ன பட்டாணி எல்லாத்தையுமே மிக்சியில போட்டுட்டேன், ஆனா வேக மாட்டேங்குதுனே அப்படின்னு சொன்னாப்ல. யோ ஏயா
அடுப்ப வச்சு தீய மூட்டினா அதெல்லாம் வெத்துக்கிறோம் மிக்சியோட சேர்த்து அல்ல என்ன.
யோ தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டோம்யா, ஏயா இந்த பாடி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் சொல்லி முடிச்சோம்.
ஓகேங்களா? அப்ப சோ அது குக்கரு திருத்திக்கங்க.
ம் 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 குக்கர்ல போட்டு வேக வையுங்கள்.
ஆ ஆ ஆமா, காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும் போதுமான்னு கேட்டா கொஞ்சோண்டு குருமிளகு பொடி, மிளகு மிளகு பொடி, குருமிளகு பொடியும் போடுவேன் கொஞ்சம்.
ஓகேங்களா? ஓகே ஓகே. மிளகு ம் ம் மிளகு பெடி இல்ல மிளகு பொடி.
ஓ மிளகு பொடி. ஆ அதுவும் போடும் தே போடுங்க.
ஆ பெப்பர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே ம் ம்
ஓகேங்களா? ஓகே, ரைட்டு, விடுங்க. சமையல்லாம் நீங்கள் சூப்பராக சமைப்பீங்க, நான் சுமாராக தான் சமைப்பேன். இருந்தாலும் நான் சமைச்சதை சொல்லுங்கக்கான்னு சொன்னதுக்கு நான் சொன்னேங்க. தயவு செய்து நான் டாப்பு சமையக்காரின்னு சொல்லி நான் என்ன சொல்ல வர வரல, அதனால சொல்கிறேன்.
ஆமா,
இவர் வேற தூக்கிட்டாரு பையன், கீழே வைங்க.
பைய இந்த பை மறந்துட்டு போனாலும் வேணா கொடை வைக்கணுமா, அந்த கொடையை தாங்க ரெடி பண்ணிட்டு வரணுன்றதுக்காக தான் அந்த கொடையை எடுத்து வச்சிருக்குது.
ஆமாம்,
சரி ரைட். அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி. ஆஹ் அறுபத்தி என்ன ஆஹ் அறுப எத்தனையோ போட்டிருந்தாங்களே, அறுபத்தி அறுபத்தி ஐயாயிரமா என்னமோ போட்டிருந்தாங்க. அறுபத்தி ஐயாயிரமா என்னமோ போட்டிருந்தாங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவங்க வீட்டுக்காரங்க வந்து ஏதோ ஒண்ணு வாங்கியிருக்காங்களாம். இப்போ ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எங்க வீட்டுக்காரர் ஒரு பொருள் வாங்கியிருக்காரு. அந்த வீ அந்த பொருளால எங்க வீட்டுல எந்த ஒரு உபயோகமுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த மெசேஜ் கமெண்ட்ல தான் பார்த்தேன். அறுபத்தையாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எங்க வீட்டுல ஒரு இது வாங்கியிருக்கிறாங்க, அது வந்து அத்தியாவசிய பொருள் கிடையாது. இந்த மா அதாவது அதுக்காக எனக்கு எங்க வீட்டுக்காரருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப நீயா சம்பாதிக்கிற, நான் தானே சம்பாதிக்கிறேன், அதை நான் வாங்கினதுனால உனக்கு என்ன பண்ணுது, நீ உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தியான்லாம் என்கிட்ட கேக்குறாங்க. ஆஹ் அந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. எங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டது கிடையாது. ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டிஸ்கப் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பணம்
இந்த கொடையை நன்னாக்குறதுக்கே ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி நன்னாக்கியிருக்கோம்.
ரெண்டு, அதாவது ஒரு ஒரு நூறு ரூபா
புதுசு வாங்குவோமான்னு அவர் கேட்டாரு. புதுசு வேண்டாண்டி தங்கம், கொடை சின்ன அந்த புடியில தான் போயிருக்கு, எப்படி தம்பிங்க ஒரு காத்துக்கு மறுபடியும் உடச்சிக்கிட்டு தான் வரப்போறாங்க. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து புது கொடை வாங்கினா உடஞ்சா கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருக்கும். அதே நேரம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து அந்த கொடையோட கிளிப்பை மட்டும் ரெடி பண்ணி போச்சுன்னா கூட வாங்கிக்கலாம், நல்லா டேமேஜ் ஆனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் நான் சொன்னேன். இவரும் இப்படி உட்காந்து இப்படி ரெண்டு வட்டம் இப்படி யோசிச்சாரு. கரெக்ட்.
ஒரு வட்டம் தான் யோசிச்சேன். சரி ரைட் ஓகே பண்ணாக்க ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சு போயிரும்ல, எதுக்கு தேவையில்லாம புது கூட வாங்கிட்டு கடை இருக்கும்போது நான் நினைச்சேன். அந்த மாதிரி எந்த ஒரு பொருள் நீங்க வாங்குறது உங்க அது உங்களுடைய தேவை, அது உங்களுடைய பணம், அதுல நாங்க கருத்து சொல்றதுக்கான எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை. இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க கேட்டீங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் சொல்றேன். அது ஒரு நூறு ரூபா பொருளா இருந்தாலும் ஆயிரம் ரூபா பொருளா இருந்தாலும் ஒரு வார்த்தை கலந்துக்கோங்கன்னு சொல்ற, கலந்துக்கிறதுனால எந்த தப்புமே கிடையாது. ஏமா அது வீட்டுக்கு இது இது ஒரு வாங்கலான்னு இருக்கேன், இது எப்படி வாங்க வாங்கட்டுமான்னு நீங்க கேளுங்க, இது வாங்கலாம்னு இருக்கிறேன்ற ஒரு தகவலை நீங்க அவங்க கிட்ட சொன்னா கூட அவங்களுக்கு உண்டான சஜஷன் ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு இப்ப அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்க வாங்குறீங்களே, இப்ப இது தேவையில்லையே, எதுக்கு தேவையில்லாம கடன் இழுத்துக்கிறீங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுல கண்டிப்பாக ஒரு நியாயம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க கன்சல்ட் பண்ணலாம்ன்றதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். ஓகேங்களா?
அதாவது நமக்கு ஒரு தேவைன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இப்போ எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு நமக்கு பால் பால் தேவை. நமக்கு ஒரு ஒரு யூகத்துக்கு தாங்க சொல்றேன், ஒரு என்ன சொல்லுவீங்க சாம்பிளுக்கா, ஏன் அந்த இதுக்கு தான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன்.
எக்ஸாம்பிள்
இப்ப நமக்கு இன்னைக்கு பால் தான் பிள்ளை அழுகுது, பிள்ளைக்கு அந்த பால்ல தான் பால் கொடுக்கணும்னு சொன்னா நம்ம பால் வாங்குறதுல தப்பு இல்லை. ஆஹ் நமக்கு டக்குன்னு காப்பி குடிக்கணும், அர்ஜென்டா காப்பி குடிக்கணுங்கிறதுக்காக அரை கிலோமீட்டர் போய் நம்ம அந்த பால் வாங்கிட்டு வந்து காப்பி குடிக்கணும்னு தேவையில்ல. டக்குன்னு ஒரு வர காப்பி போட்டு குடிச்சுக்கலாம். அந்த ஒரு காப்பிக்கு கடைவீதிக்கு போகும்போது அந்த பாலை வாங்கிட்டு வந்துக்கலாம்.
சம்பந்தமே டீ காப்பியவே என்ன டீ காபியவே எழுதிக்கிட்டே இருக்கிறியா என்னன்னு தெரியாம தான் கேட்கிறேன் நானு.
இல்லங்க, எடுத்துக்க எடுத்துக்காட்டு கூட என்னக்கா வெக்கன மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க.
அப்படி சொல்ல மாட்டாங்க. இந்த எடுத்துக்காட்டு கூட பாவம் தண்ணி குடிக்கிற டீயத்தையும் இழுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி சொல்லல, நம்மதே ஒரு லிட்டர் பால் வாங்குற மாதிரி தங்கம்.
ஆஹ் அதை அப்படி இல்ல.
அத அத சொல்லலைங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா அதுல ரெண்டு
உம் அத்தியாவசிய தேவைகளுக்கு உங்களுடைய செலவை காட்டுங்க. அது ரொம்ப என்ன பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியான காரணம்னா பரவாயில்ல. அறுபத்தி ஐயாயிரம் செலவு பண்ணி வீட்டிற்கு எந்த உபகாரமும் இல்லாத ஒரு பொருளை வாங்கி அதை வந்து ஆஹ் சரி வாங்குங்க, அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அதுக்கு தக்கன வருமானம் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஆஹ் அவங்க கேட்டதுக்கு வந்து என்கிட்ட இந்த மாதிரி சொன்னதுதான் என் மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது நீ உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டுகிட்ட வந்த, நான் தானே சம்பாரிச்சேன் வாங்கினேன், சம்பாதிக்கிறது நீங்களாக இருந்தாலும் நாளைக்கு நமக்கு ஒண்ணுனாலும் கஷ்டப்பட போறது நம்ம பொண்டாட்டிங்க தான். அதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். நம்ம நம்ம இன்னைக்கு சம்பாதிக்கிறோம், சரி ரைட், நம்ம நான் சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிக்கிற தைரியத்திலேயே நான் சம்பாதிக்கிற ஆணவத்திலேயே நாலு கடனை வாங்கி வச்சிடறோம்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம சுகம் இல்லாம படுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாங்க வாங்கின கடன்காரங்க வந்து நம்ம கிட்ட கேட்கலனாலும் நம்ம ஒய்ஃப் கிட்ட கேட்பாங்க. அதுக்குண்டான உத்தரவாதம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்ற பட்சத்துல அவங்க அதை கேட்கறதுல தப்பு இல்லை. இல்லை நாளைக்கு நீ படுத்துக்கிட்டீங்கன்னா நான் நான் தானே அந்த கடனை கட்டணும், என்னைய ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்லன்னு சொல்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதனால எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நீங்க வந்து அதுக்காக பொண்டாட்டி கிட்ட கேட்டுதான் வாங்கணும்னு சொல்றியாரா, நீ பொண்டாட்டி தாசனான்னு நீங்க கேட்பீங்க, அதெல்லாம் பிரச்சனை
அப்ப இதுல வந்து பொண்டாட்டி தாசன்ங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. ஒரு குடும்பத்துல ஒன்னா இருக்கும்போது ஒண்ணு பொண்டாட்டி கிட்ட கலந்துக்கிறது தப்பு இல்லைங்கிறது என்னோட எங்களோட ஒரு கருத்து.
கருத்து.
இப்ப நான் எந்த ஒரு பொருள் ஒரு சாரியே வாங்கினாலும் முத்தே நான் அந்த சாரி வாங்கலான்னு இருக்கேன், வாங்கட்டா உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி ஒண்ணு கலந்துக்கிறதுல தப்பு கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணும்போது உன்னை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன், என்னை நீ நல்லபடியா பாத்துக்கன்னு சொல்லிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துணையா இருந்து ஒளிமரவு இல்லாம வாழுங்கன்னு சொல்லி கொடுத்துதான் நம்மளை பெரியவங்க கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா, அம்மிய மிதிச்சு,
நான் அம்மி அருந்ததி எல்லாம் மிதிக்கலைங்க.
ஆமா அம்மிய மிதிச்சு அருந்ததிய பார்க்க போயிருவாங்க.
நம்ம
அப்படி அந்த மாதிரி இருக்கு.
ஆஹ் அப்படியெல்லாம் சொல்லி நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம அப்படி பேசிக்கிட்டோம்னா ஒரு சடவுக்கு ஒரு சங்கடத்துக்கு பிரச்சனைகள் இருக்காதுங்கிறதுக்காக நாங்க எங்களுக்குள்ள நடக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னோம். பிடிச்சிருந்தா கடைபிடிங்க, அதுக்காக எங்களை மாதிரியே நீங்க வாழணும்னு நாங்க சொல்ல கிடையாது.
அப்படி கிடையாது.
எங்கள்
இல்ல இல்ல அவங்க என்ன கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா ஆயிடுச்சான்னா இந்த மாதிரி உங்க குடும்பத்துல ஏதாச்சும் நடந்திருக்கானா, இந்த மாதிரி எங்க குடும்பத்துல நடந்தது இல்ல, மேக்சிமம் குடும்பத்துல நடக்கல. இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் ஆணும் சம்பாதிக்கிறாங்க பெண்ணும் சம்பாதிக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் குடும்பத்துலன்னு அந்த ஒரு ஒரு முதலீடு பண்ணும்போது அதுல ஒரு குடும்பமா இருக்கிற புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கலந்து செயல்படுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்றதான் எங்களுடைய கருத்து. ஓகேங்களா?
ஓகேங்களா? அதுக்காக முட்டாய் வாங்குறதுக்கெல்லாம் யோசிக்கணுமான்னு கேட்காதீங்க.
ம் சரி,
பத்து ரூபா முட்டாய் வாங்கணும்னா நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போறோம், வாங்கிட்டு வந்தா ஏன் கேட்குறீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் தப்பு இல்லைங்க,
ஒரு குறிப்பிட்ட தொகை ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு மேல நம்ம ஒரு பொருள் செலவு பண்ண போறோம்னு தெரிஞ்சா ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைன்னு எங்களோட கருத்து.
தப்பு கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம் ஓகே ஓகே. நான் அடுத்த மழை வரதுக்குள்ள நான் கொடைய நன்னாக்க போறவா?
ஆஹ் ஆ ஓகே,
ஆமா, போயிட்டு வந்துடுறேன். என்ன சரி, அக்காவை காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க நேத்து. ஆனா நேத்து என்ன வீடியோ வரல, அக்கா ஒரு ஃபோனு தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி ஆயிட்டோம். நாங்களும் அமைதி ஆயிட்டோம். என்னன்னா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, பேசாம இருந்துட்டோம். நானும் வெளியில ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்துச்சு, போயிட்டு வரதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்களும் அமைதியாகவே படுத்து இருந்துட்டாங்க. நல்ல மழை பெய்யும் இழுத்து பொத்திட்டு படுத்து தூங்கிட்டாங்க. செல்லு டிஸ்பிளேயும் போச்சு, அது மொபைலையும் நோண்ட முடியாது, பேசாம படுத்தாச்சு. மொபைல் மொபைல் நோண்ட மாட்டாங்க, அது வேற விஷயம். நானும் பிள்ளைகளும் கூட மொபைல் நோண்டிக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருப்போம். ஓகேவா? அந்த மாதிரி நாள் வந்து இருந்தாலும் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்று கேட்டு எங்களை தேடின அந்த நிறைய உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
ஓகேவா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாங்க நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும். ஓகேவா?
ஓகேங்களா? ஓகே, பாருங்க, பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.